மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே என்னடா தம்பி பாட்டெல்லாம் பலமா இருக்கு அக்கா பாசமல சிவாஜி மாதிரி உன்னை கெட்டி கொடுத்துதான் நான் கல்யாணம் பண்ணிக்கிருவேன் உனக்குன்னு ஒரு மாப்பிள்ள இது வரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே

நாலு நாள் என் பொண்டாட்டி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறான் இன்னைக்கு மல்லிகை பூ வாங்கிட்டு போய் ஏமா பூ மல்லிகை பூ மூலம் என்ன விலை உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆகிறதுக்கு பூ வாங்கறதுக்கு என்ன இருக்கு இருக்கு என்ன கல்யாணம் ஆனவர்னா ஒரு முழ மூணு ரூபாய் ஆகாதவர்னா மூணு முழ ஒரு ரூபாய் ஓ இதுல நான் குல்மா பேட்ட குல்லா லக்கடியா இருக்கு அப்போ மனைவி மகாவை மறைச்சிட வேண்டியதான் நான் ஒரு கல்யாணமாகாத கன்னி பையன் எங்க அக்கா கல்யாணமாகாத கன்னி பொண்ணு அப்ப ஜில்மாத்தா அப்ப எத்தனை மழை போட ஒரு பத்து ஜில்மாவை தாக்கு பத்து முழம் போடு ஏ பூவே உன் பேர் என்ன செவ்வந்தி என் பேர் அழகுராமன் சுமார் ஆலிக்ஸ் பாட்டுக்கு லேப்பு சுத்தின மாதிரி உன் பேர் எந்த நாயிடா கேட்டுது கல்யாணம் ஆகாதவரா இருக்காரு

சாப்பிடாம போறீங்க சாப்பாடா ஆமா அஞ்சு முழை பூ வாங்கினா சாம்பார் சாதம் பத்து மழை வாங்கினா கோழி எட்டி சோறு போடுவோம் இது எங்க ஊர் பழக்கம் பதினஞ்சு பாட்டில் சாராயம் வாங்கி வைப்பீங்களா இந்த சம்பிரதாயத்தை பதினெட்டு பட்டியல கேள்விப்பட்டதே இல்லையே ஆமா இந்த ஊர் பேர் என்ன சாவுடிச்சாம்பட்டி மாமா வீட்டுக்கு வாயா உன்ன பேசிக்கிற எங்க உங்க பேர் என்னங்க எங்க அக்கா

இவளுக்கு எப்ப கல்வி தெரியுறது அது வரைக்கும் நான் உட்கார்ந்து இருந்த எல்லாம் சேர்ந்து என்ன கலைய வச்சிருவானுங்க நான் ஓடி போயிடுறேன் எங்க ஓடுறீங்க உங்க அக்காவுக்கு ரொம்ப இழுக்குது அதான் பார்க்க வந்த அங்க வயிற்று குட்டின்னு தெரியல அய்யய்யோ தம்பி நீ போய் நெருப்பு கொண்டுட்டு வா எரிச்சிடலாமா சும்மா இருப்பா அதோட மொளகாயும் சேர்த்து கொண்டுட்டு வாரி என்ன இது சைக்கிளுக்கு காத்து அடிக்குது என்னடா இது ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்னுடும் இப்ப நாலஞ்சு மிளகா போட்டிருக்க வலிப்பு நிக்கலையே ஓ வியாதி முத்தி போச்சுதா உம் இனிமே இவ புழைக்கிறது அவன் கையில தான் இருக்குது ஆண்டவன் கையிலோ அக்கா

நீ விரல வச்சத உடனே நின்று போச்சுதான் உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவ வாயில விரல வச்சுக்கிட்டே இரு அவ புழைச்சிக்கு இவ பொழைச்சிக்குவா என் விரல செத்து போயிடும் வைத்திய வெளியில தெருவுல போய் என் விரல மூலிகை செத்து இருக்குன்னு சொல்லிடாதீங்க ஊர்ல இருக்கிற பயில பூரா லைன்ல வந்து என் விரல சப்பி எடுத்துருவான் இவ செத்தா என்ன பல்லட்டி

அதுக்குள்ளே உங்கள் உக்கா கோழி வச்சாமுக்கு எதையுமே சொல்ல விடுல எங்க என்ன முழுசா சொல்ல விட்டீங்க அலையு குறைமா கேட்டு ஏன்டா நாட்டில் அலையறீங்க நீங்களும் தெரு தெருவா சுற்றுற வரேன் அப்போ நீங்கள் ஏற்கனவே தெரு தெருவா சுற்றணுங்களா அன்னே நாங்கள் நான் ஏன் பூசுடுவேன் ரெண்டு மெரிச்ச ஆகி போச்சு விடு மலையேறு போனாலும் மச்சான் டய வேணும்னு சொல்லுவாங்க தொழிலுக்கு கூட கூட்டிகிட்டு போங்க அப்படி நான் மலை ஏறதா இருந்தா முதல்ல இவன் அடிவாரத்துல உருட்டி விட்டு தான் நான் ஏறுவேன் அக்கா டே உக்கா பக்கத்துலலாம் நிற்கிறா என்னமோ சிங்கப்பூருக்கு ட்ரக்கானில் கற்று மாதிரி கத்துறேன் போறாய பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது பாத்திரங்களுக்கு ஓட்டு இடைக்கிறது யோ ஈயம் பூசுறவர நான் தாங்க எது எதுக்கு ஈயம் பூசுவ பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க ஐயா பிரியப்பட்ட உங்களுக்கு பூசுவனுங்க எனக்கு வேண்டாம் அண்டாவுக்கு ஈயம் பூச எவ்வளவு ஆகும் அண்டா என்ன சைஸுங்க இந்த தம்பி சைஸ் வச்சுக்கோங்க இவன் சைஸுங்களா பெரிய அண்டா அப்ப இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க மூணு அண்டாவுக்கு ஐயோ மூணு அண்டாவா அப்ப எழுபத்தஞ்சு ரூபா கொடுங்க

நீ அப்படி சுத்த பூசு மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும் பார்த்தா பழி இதெல்லாம் தொழில் நேக்குமா ஆமா என்னது முதல்ல இத பூசு இத வர உம் இத பூசு அண்டாங்க

எரியுது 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 ஆஹ் காலம் காத்தாலும் எங்களை பழி வாங்குனிய இல்ல ரொம்ப அம்சமா இருக்குறேன் இப்படியே போ பொன்ன வீட்லயும் சேர்க்க மாட்டாங்க ஊர் பிள்ளையும் மாட்டாங்க நான் என்டா விடவே விடாது ஓடி போய் சுடுகாட்டில படத்துக்கும் அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே ஈயத்த ஒரு சமாதியில வந்து பூசுறேன் படா Investment புலி அப்படி chef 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 இது என் புருஷ சரிப்பாட்டா இருக்கு இல்ல இல்ல இது நான் கட்டிக்க போற மாமனோடது ஐயோ இது என் புருஷ கட்ட மாதிரி இருக்கு இல்ல இல்ல இதுவும் நான் கட்டிக்க போற மாமனோடு எங்க யாரு வந்திருக்காங்க பாருங்க யாரு வீட்டுக்கு வந்த உங்களுக்கு வணக்கம் சொல்லுங்க வணக்கம் திரும்பி பாருங்க இது என் ஸ்நேகிதி அது அவங்க தங்கச்சி அக்கா நீ ஒரு முகத்துல சோப்பு நோரை மட்டும் இல்லனா நம்ம மாமா தான்க்கா இல்ல இல்ல எங்க மாமா ஏண்டி கூறு கட்ட விட ஓ சினேரியில தெருவிலே பேசி அனுப்ப வேண்டியதானே ஏண்டி வீட்டுக்குள்ள கூடி வந்து பூ டென்ஷன் பண்ற குரல் கூட என் புருஷன் குரலட்டமே இருக்கு இதுல ஏதோ குழப்பம் இருக்கு காலையில தான சேவிங் பண்ணாரு இப்ப எதுக்கு சோப்பு ஆ நீங்களா

யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பாத்துட்டு ஓடி போயிரு போடா வாடாங்க புரியுதா இதெல்லாம் என்ன தலையில வச்சிட்டு இருக்கீங்க நாளைக்கே போய் கொள்ளி கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்க என்ன ஓடி போயிரு என்ன சாப்பிடற எனக்கு ரெண்டு இட்லி போதுங்க ரெண்டு இட்லி உனக்கு ரெண்டு இட்லி தானே பத்து இட்லி ஆறு தோசை அவிச்ச மாட்டேன் இல்லையே கொண்டாந்து கொடுங்க அவிச்சுக்குவோம்

பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கி சொடக்கி னு ஜெய்ச்சிருவார். மகா இப்ப பிச்சகார் பேர் சொல்லி பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? என்னது வீடு இந்த நாத்தன ஆருது? மாப்ளே இருக்காரா? என்னது கரடிக்கு மார்வேஷம் வேஷம் போட்ட மாதிரி சட்டையை போட்டு உட்கார வச்சிருக்கு என்ன குருட்டு பைய கண்ணாடி கீழே போட்டானா மாமா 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 உங்களை பார்த்தா நான் ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தேன். மகாலட்சுமி, தனலட்சுமி பேர் மட்டும் மகாலட்சுமி தனலட்சுமி பெரிய சரஸ்வதி சவர படம் எடுத்த புருடி

உனக்கு நிறைய சொல்லணுமா கம்பிய பிடிச்சா எழுப்பு நிற்கும் அந்த இருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சு விரட்டல போய் கேளு சத்தியமூர்த்தி இல்ல அதே தான் உனக்கு சொல்றேன் சத்தியமூர்த்தி மாமா அந்த பூக்காரி வர்ற வெள்ளிக்கிழமை தாலிய கட்டி இந்த வீட்டுக்கே கூட்டிட்டு வரலன்னா என் பேரு கடலை இல்ல இல்ல ஓ இவதான் பூக்காரியா மடக்கிற பூ என்ன வில சாரி புளவர் என்ன வில ஐயா முன்னால பாத்தது இல்லையே பின்னால பாத்திருக்கியா இந்த சைடு பாத்தது இல்லங்க ஆமா நீங்க யாரு எஸ் சத்தியமூர்த்தி சுருக்கமா எஸ் எஸ் சொன்னா தமிழ்நாட்டுல எல்லாத்துக்குமே தெரியும் ஆமா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா எது கேக்குறீங்க பூ வாங்கறதுக்கு கல்யாணத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு கல்யாணம் ஆன பொண்ணா இருந்தா ஒரு முழத்துக்கு ஒரு ரூபாய் கல்யாணம் அஞ்சு ரூபா கொடுப்பேன் எங்க அக்காவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல கண்ணி கழியாத போட்டு நானும் கண்ணி கழியாத பையன் தான் போட ஒரு பத்து முழுவ இந்த வேலை தான் என்கிட்ட வேணாம்

உங்க அப்பா என்னமோ பெரிய மங்கம்மா மாதிரி எங்ககிட்ட சபதம் போட்டு போனா நேரு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அந்த பூக்காரி எழுத்துல தாலியை கட்டி நான் கூட்டிட்டு வரதான் போறேன் ஓப்பன ஊர்ல போய் மாடு மேக்க சொல்லு ஐ டாக்கா இந்தங்க டாய் வாங்கி வச்சிட்டு மறந்துட்டு போறீங்க போய் கட்டிட்டு கட்டிக்கலாங்க இந்த மாப்பிளை எங்க கடித்தலைன காணா டேய் யாருடா நீ என் வீட்டுல வந்து மாப்பிளை மாப்பிளைன்னு சொந்தம் கொண்டாடுற எங்கேயோ திருவிழாவில் முட்டா வைக்கிற மாதிரி குழாயமாட்டிக்குற மாட்டு பொங்கல் மாடு பிடிக்கிற மாதிரி கழுத்துல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு என்ன யாரும் தெரியலையா தெரியலயாடாட்டி மாமா நீ கையா ஆமா என் மக வாழ்க்கைய காப்பாத்துறதுக்காகத்தான் நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் இவன் உனக்கு மாமியா இவ கால விழுந்து ஆசீர்வாத வாங்க மாமியாரா அது மாமியாரா சரி சாமியாரா இருந்தாலும் சரி

இப்ப நான் இல்லையா இல்ல கோன்னு இருக்குது